ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் எல்லாருமே ஒரு மறந்து போன ஒரு ரெசிப்பியை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து செஞ்சு காட்ட போகிறேன். அது என்ன அப்படின்னா கண்டந்திப்பிலி ரசம். நிறைய பேருக்கு வந்து கண்டந்திப்பிலினாலே என்னன்னு தெரியாது, அது எப்படி இருக்கும்னு தெரியாது. அதில் ரசம் பண்ணால் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதுன்னு நினைக்க வேணாம். நார்மல் ரசத்தை விடவே சூப்பராக இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கண்டந்திப்பிலி. தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்களுக்காக நான் இதை வந்து சொல்கிறேன். கண்டந்திப்பிலிக்கு வந்து மிளகோட காரம் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான காரத்தை ஒத்தது. எல்லா நாட்டு மருந்து கடைகள்லேயுமே கிடைக்கும். இதை வந்து நீங்கள் வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இல்லை எப்போ நீங்கள் பண்ணுறீங்களோ அப்போவும் நீங்கள் வந்து போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். வாங்க இதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். பேனை ஹீட் பண்ணிக்கோங்க. பேனை ஹீட் பண்ணிவிட்டு மல்லி, கண்டந்திப்பிலி நான் ஒரு 5-6 போட்டுக்கிறேன். ஏன்னா மிளகும் போட போகிறோம், வரமிளகாவும் போட போகிறோம். எல்லாமே வந்து காரத்தன்மை உடையது. 2 வரமிளகா போட்டுக்கோங்க. தாளிப்புலையும் நம்ம வந்து வரமிளகா சேர்க்க போகிறோம். 2 வரமிளகா, இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்குங்க. ஒன்றாவே போட்டு நீங்கள் வறுத்துக்கலாம். வரமிளகா வந்து கரெக்டாக அந்த ப்ரௌன் கலர் வரவும் நம்ம எடுத்தோம்னா இது மூணுமே வந்து கரெக்டாக வந்து வறுத்து வந்திருக்கும். நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துட்டு இது கூட 2 பல்லு பூண்டு, மிளகு, ஜீரகம் இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சோண்டு இஞ்சும் சேர்த்துக்கிறேன். இஞ்சும் போட்டுக்கோங்க. இஞ்சி இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே சேர்த்து நல்லா போட்டு நல்லா கொஞ்சம் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றிக்க வேணாம். தண்ணி ஊற்றாமலே நீங்கள் வந்து நல்லா மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போது நான் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம ரெடி பண்ணி ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுத்து புளி ஊற வச்சுருக்கேன். அந்த புளியை வந்து கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிக்கிட்டு அதுலேயே 2 தக்காளி பழமும் நல்லா புளிஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு சிலர் வந்து புளிப்பாக ரசம் சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் வீட்டில் வந்து புளிப்பு கம்மியாக இருக்கும். உங்களுக்கு சுவை எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த அளவு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது இந்த தக்காளி புளிக்கரைசலை வந்து தனியாக வச்சுக்கலாம். இப்போது ஒரு சட்டியில் நம்ம வந்து ஹீட் பண்ணி எண்ணெய் ஊற்றி கடுகு, வரமிளகா இது ரெண்டுத்தையும் வந்து அட் அ டைமில் ஒரே டைமில் போடுங்க. நான் அப்படி தான் போடுவேன். ஏன்னா கரெக்டாக வந்து கடுகு வெடித்து முடிக்கவும் வரமிளகா வந்து கோல்டன் ப்ரௌனாகவும் கரெக்டாக இருக்கும். கடுகு வெடித்து முடித்த உடனேவும் நம்ம வந்து போட்டுக்கலாம். வரமிளகா ஒரு சிலர் தீயை விட்டுருவாங்கள்ல, அந்த பிரச்சனைலாம் இருக்காது. அதனால் நான் வந்து கடுகு வரமிளகா எப்போவுமே ஒரே டைமில் நான் வந்து போட்டுருவேன். இப்போ கடுகு வெடித்து முடிச்சிருச்சு. கரைச்சி வச்சுருக்கிற தக்காளி புளி கரைசலை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இது வந்து மஞ்சள் தூள் வந்து பார்த்திங்கன்னா நான் விரலி மஞ்சள் வாங்கி வீட்லேயே மிக்சியில் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா வாசனையாகவும் இருக்குது. ரெடிமேட் மஞ்சள் தூள் கிடையாது. மஞ்சள் தூள் போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு, அப்புறம் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, கண்டந்திப்பிலி, மிளகு, ஜீரகம், இஞ்சி பூண்டு இதெல்லாம் அந்த பவுட்ரை போட்டுக்கோங்க. இது அடுத்து நான் துவரம் பருப்பும் பெருங்காயமும் நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். ரசம் வச்சு அதில் நான் போட்டுப்பேன். பருப்பு ரசம் மாதிரியே இருக்கும். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸில் வந்து இது மாதிரி நுரக்கட்டி வரும். இது வந்து நிறையா வந்து நம்ம நுரக்கட்டி ஒரு கொதி வரவும் நம்ம இறக்கணும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, ரசத்தோட டேஸ்ட்டே இருக்காது. பார்த்துக்கிட்டே இருங்க. இது மாதிரி நுரக்கட்டி லைட்டாக ஒரு கொதி வரவும் கருவேப்பிலையை போட்டு இறக்கி வச்சு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பரான ரசம் வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். அதே மாதிரி நீங்கள் வந்து கண்டந்திப்பிளியை வந்து நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எது எதுக்கெல்லாம் வந்து மிளகு சேர்க்குறீங்களோ அது கூட இந்த கண்டந்திப்பிளி பவுட்ரு நீங்கள் சேர்த்துட்டு வரீங்க அப்படின்னா உடம்புக்கும் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அடிக்கடி வந்து வீட்லேயே எல்லாருக்கும் சளி பிடிக்கிற பிரச்சனை வந்து இல்லாமல் இருக்கும். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.